இந்தாங்க மேடம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்.
எனக்கு ஒரு குவா, எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரைஸ்.
என்ன எடுத்துட்டு போறீங்க?
இந்தாங்க மேடம் French fries. Screw driver ரெடி பண்றதுக்கு.
எதுக்கு?
அச்சோ பர்கர்.
சரி, எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்குது போனா
அம்மா இதாம்மா வெளியே என்ன வேலை இருக்கு உனக்கு?
நான் கொஞ்சம் வெளியே கடை வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
அம்மாவை பார்த்துக்கோங்க. இன்னைக்கு நீங்க மூணு பேருமே இருக்கீங்க.
ஆ
அம்மோ அக்காங்களோட விளையாடு.
ஓகேம்மான்னு சொல்லிடு. ஏய் கொசு பாரு எப்படி கடிக்குது நம்ம.
ஐயோ
அம்மா ஒரு கொசு கடிச்சா கூட எனக்கு நெஞ்சு வலிக்கும்.
ஆ அவளே சொரிஞ்சுக்கிறா. அம்மா கொசு கடிச்சாலும் உனக்கு நெஞ்சு வலிக்கு அவளே சொரிஞ்சுக்குவா.
சோ ஏய் நீ தான் வந்து ஏடிஎம் கார்டு நீ தான் கொண்டு வரணும்.
அம்மோ அம்மோ
அம்மா இந்த ஏடிஎம் கார்டு இந்த பின் போட்டு அம்மா ரெண்டாயிரம் எட்டு வாம்மா.
ம் ஏடிஎம் கார்டு நீங்களே வச்சு விளையாடுங்க. அக்காங்களோட இரு, அம்மா வெளியே போயிட்டு வரேன்.
ஓகேம்மான்னு சொல்லிடு.
டாட்டா
கேட்டேன்.
அம்மு டாட்டா.
உன்னெல்லாம் மதிக்கவே மாட்டா போம்மா.
யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க இந்த பிள்ளைங்க என்னைய.
டாட்டாமா டாட்டாமா டாட்டாமா.
சரிடா பார்த்துக்கோங்க பத்திரமா. நல்லா இரு நல்லா இரு நல்லா இரு நல்லா இரு.
டாடாமா டாடாமா.
இது என்னடா ஸ்க்ரூ டிரைவர் வச்சு.
என்னம்மா?
சரி நான் போயிட்டு வரேன்.
டாடாமா.
ஆ பாய்.
அம்மா அழுகாம பார்த்துக்கோங்க.
ஆ ஓகேம்மா.
ம்.
ஏ ஏ அம்மா போயிட்டாங்கன்னு பாடுறா கேஸ்.
ஓ இப்போ
ஐயோ நானே போறப்போ.
அக்கா என்ன பண்றாங்க?
தெரியல.
ஆன் பண்ண
ஏ அம்மா போயிட்டாங்கடா.
அது
ஏ வாப்பா போய் டிவி பார்க்கலாம். ஏ டிவி இல்ல, அந்த ஸ்விம்மிங் பூல வீடு மாதிரி கட்டி அது கூட விளையாட மட்டும் விளையாடலாமா?
ஐயோ ஆமாமா வாமா.
ஆமா. அம்மா அந்த ஸ்விம்மிங் பூல் எடுக்கவே விட மாட்டாங்க. நம்ம போய் விட்டு வந்து காத்தூதி அம்மு அதுக்குள்ள உட்காந்து பெட்ஷீட்ல படுத்துவாங்களாமா?
ஐயோ ஆமாக்கா.
ஏ சூப்பர். அம்மா ஓகேவா? ஓகே இல்லையா? டீ அம்மா கூட சேர்ந்த போலக்குடா. அவனுக்கு அவ என்ன பண்ண போறா? வா நம்ம போய் எடுக்கலாம்.
ஆமாவா, நீங்க போய் எடுங்க, நான் இது ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன் மெக்கானிக்.
மொட்டை மாடி மொட்டை மாடி.
என்ன பண்ண போறாங்களோ ஏது பண்ண போறாங்களோ, அம்மா கிட்ட ரெண்டு பேரும் செமத்தியா அடி வாங்க போறாங்க.
ஏ நீ சொல்றதுன்னா பாத்துக்கோ அச்சு.
சொல்லிக்காம ஸ்விமிங் பூல் எடுத்தாச்சா?
ஆ எடுத்தாச்சு. வா வா. மொத்தம் மூணு ஸ்விம்மிங் பூல். ஃபர்ஸ்ட் ஒன் அச்சு ராகேஷ்க்கு எடுத்துக்கோ.
ஐயோ
செகண்ட் ஒன் அச்சுக்கு எடுத்துக்கோ.
ஐயோ, வெயிட்டா இருக்கு. அம்மா
தேர்ட் ஒன் எனக்கு. முதல்ல வந்து எது ரொம்ப பெருசா இருக்குது? என்னோட ரொம்ப பெருசா காசு எப்படினாலும் எடுத்துக்கிறேன்.
இல்ல என்னோட தான் ரொம்ப பெருசா இருக்குது.
என்னோட சின்னது போ.
என்னோட ஆர்வம் பண்ணலாமா?
முதல்ல ஊதலாம்.
விடு,
ஏய்,
விட்டுரு அவளை விட்டுரு. இப்போ வந்து நாங்க எல்லாமே வந்து வீடு கட்டிட்டோம். ஆளுக்கு வந்து மூணு சி, இந்த மூணு ஆளுக்கு ஒவ்வொரு வீடு கட்டிக்கிறோம்.
ஆமா ஆமா
இதுல வந்து அச்சு வீடு தான் கொஞ்சம் பிரம்மாண்டமா இருக்குது. பார்க்கெல்லாம் கூடவே இருக்குது. எங்க வீட்டுல வந்து நார்மலான ஒரு வீடு மாதிரி இருக்குது. நான் அதுக்குள்ளே வந்து பெட்டெல்லாம் எடுத்து போட்டுட்டேன். தூங்குறதுக்கு முதல்ல தூங்கணும், அப்புறம் சமைக்கணும். அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு தான் வந்து புது பர்ச்சேஸ் பாத்திரமெல்லாம் வந்துருக்கிறேன்.
இந்த வீடு பேர் என்னன்னா
ஸ்விம்மிங் பூல் வில்லா.
இல்ல.
ஐயோ சமைக்க போங்க நான்.
ஐயோ, நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணணும். புது வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஓ, எல்லா பொருளும் நேத்து தான் வாங்கிட்டு வந்தா எல்லாம் அப்படியே இருக்குது.
ஐயோ, கடை எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியலையே.
முதல்ல டீ குடிச்சிடலாமா? டீ வச்சு குடிச்சா கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். ஆமா.
ஐயோ, வாங்க கடைக்கு, வாங்க கடைக்கு.
ஏய் பாப்பா, எதுக்கு இங்க வர்ற? உங்க வீட்டுக்கு போ, உங்க வீட்டுக்கு போ பாப்பா. இந்த பாப்பா பாரு, எதுக்கு எங்க வீட்டுக்கு வருது? அக்கா அக்கா, உங்க பாப்பா இங்க பாருங்க, இங்க வந்துட்டா.
ஐயோ தங்கச்சி, இங்க வா தங்கச்சி.
ஐயோ வரவே மாட்டா, எங்க வீட்டுல இருந்துருவாளா அப்போ?
அவன் உங்க வீட்டுல இருக்கிறத சாயந்தரம் வந்து கூட்டிட்டு போய்க்கலாமா? ஐயோ கடவுளே,
இந்த அக்கா இருக்கிறாங்க, இதுக்கு தான் இந்த இடத்துல வீடே வாங்க போறேன்னு சொன்னேன். சரி, ஏன் இந்த பாப்பா பாரு படுத்துருச்சு. பாப்பா என்ன பண்றீங்க? படுத்துட்டு இருக்கிற?
அப்பாடா லாரி ரெடி பண்ணியாச்சு. அந்த பா அந்த அந்த
ஏ தம்பி, படுக்காம வேலை செய்ய தம்பி. எல்லா பொருளையும் எடுத்து எடுத்து வை, எடுத்து கொடு. சரி, இந்த பொம்பளை இங்க கொடுத்துட்டு. ஏ தம்பி, என்னோட பொருளை வச்சு வேலை செய், வா தம்பி.
ஏமா ஏமா, இந்த டப்பா எதுக்குமா என் வீட்டு முன்னாடி வர? உன் வீட்டு முன்னாடியே போடலாம்ல.
ஏ என்னையா பெருசா என்னையா உன் வீடு?
என்னமா
உன் வீடு படாம தானே போட்டுருக்குற.
என் வீட்டுக்கு போடவும் கூடாது, போமா.
உடனே வந்தாச்சு. சரி, இந்த இடத்துல எதுக்கு தான் வீடு வாங்கணுமோ தெரியல.
ஐயோ, இந்த குட்டி பாப்பா வேற அழுகுது. இந்த சமையல வேற என்ன பண்றது தெரியல.
பொம்பளை என்ன இப்படி
தோ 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 தோ.
யாரும்மா நீ?
பாத்தியா? என்கிட்ட ஆள் இருக்குது, வச்சு அடிச்சு போடுவேன்.
ஐயோ, கொத்தமல்லி கருவேப்பிலை இது. அந்த அந்த போனா ஆண்டி கிட்ட போய் கேட்கலாம். ஆண்டி,
என்னம்மா?
எனக்கு கொஞ்சம் அந்த இது கொடுங்களேன்.
ஏய் என்னோடதுமா அது?
ஆ, உங்களுக்கு அது கொடுக்கலைன்னா இந்த புள்ளைய நான் இங்கே விட்டுருவேன்.
விட்டுருங்கம்மா, அந்த பொண்ணு நல்லா வேலை செய்யுது எனக்கு.
சரி, தாத்தா கொடுங்களேன்.
ஐயோ இல்லையே, எல்லாமே எங்ககிட்ட கேட்பீங்களா?
ஏமா ஏமா, யாரும்மா நீ? அந்த வீட்டுக்கு போமா. ஏய் ஏய் ஏமா, அந்த வீட்டுக்கு போமா.
கொஞ்சம் உப்பு மட்டும் எடுத்துக்கோங்க.
ஐயோ, உங்க புள்ள எல்லா வீட்டுக்கும் போயிருக்காங்க பாருங்க.
ஐயோ, சாரி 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 அங்கிள், என்னமோ பண்ணுப்பா.
ஏமா, என்னம்மா என்னோட புள்ள என்ன பண்ணிட்டு இருக்குது? ஏமாமா,
ஐயோ, இந்த அம்மாவோட
இது கொஞ்சம் எடுத்துட்டு சாயந்தரம் தராங்க.
ஏ பாப்பா, இங்க பாருங்க, உங்க புள்ள என்னோட அடுப்பு கூட உட்கார்ந்துருக்குது பாருங்க.
சரி,
ஏ பாப்பா, ஏன் தெரியும் பாப்பா?
நீங்க அதான் நீங்க எனக்கு எதுவுமே தர தர மாட்டீங்க. உங்க என் புள்ள உங்ககிட்டயே இருக்கட்டும் சாயந்தரம் வரைக்கும்.
ஐயோ பாப்பா, கொஞ்சம் உட்காரு பாப்பா.
நான் போய் தூங்குறேன்.
ஐயோ உட்கார்றாங்க உட்காந்துட்டு.
ஆமா நாளைக்கு,
அம்மா அக்கா, கொஞ்ச நேரம் தூங்குவோம்.
ஆமா நாளைக்கு இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இன்னைக்கு நான் படுத்து தூங்க போறேன்.
என்ன எல்லாரும் தூங்கிட்டாங்க. என்னோட வேலையை நான் முடிச்சாதான் தூங்க முடியும். இந்த புள்ள என்ன, இந்த புள்ளை வச்சு நான் வீடா கட்ட முடியும் இங்க உட்காந்து. பாப்பா எந்திரி பாப்பா. ஏமா
அம்மா தூங்க விடுமா ஃபர்ஸ்ட்.
ஏமா உன்னோட குழந்தைய நீ கூட்டு போமா, இல்லைன்னா பாத்துக்கோமா.
ஏமா எதுக்கு கத்திட்டே இருக்கிற? பேய் கத்துற மாதிரி கத்திட்டு இருக்கிற நடுராத்திரியில.
சோ நான் பேய் ஆயிருவேன். உங்க பிள்ளைய கூட்டு போங்க வந்து.
ஏம்மா நீ பேய் ஆகல, ஆல்ரெடி பேய் ஆயிட்ட.
யோ நீ நிறுத்தியா, வாய் மூடுறியா சும்மா.
ஏய் என்னம்மா ஏம்மா பேய் மாதிரி
நீ ஏமா உங்க பிள்ளைய கூட்டு போமா.
என்னமா இது?
கத்திட்டே இருக்கிற
ஐயோ இந்த பிள்ளை பேய் மாதிரி கத்துது.
நீ, அதை விட பேய் மாதிரி கத்துற.
ஏ என்னையா உன் வாய் மூட்டுது, உன் குப்பை மாதிரி எடுறா என் வீட்டுல இருந்து.
ஏய் அது உன் குப்பை உன் வீட்டுல இருந்தானே.
அட ராமா, ஏய் இனி பாத்துக்கோ, அடுப்புல பறக்க ஆரம்பிச்சு உனக்கு.
ஏய் ஏய் போடிங்க, அடுப்பெல்லாம் நான் வச்சுக்கிறேன்.
சோ இந்த ஆளுக்கு இப்படி பேசுறான். ஏய் கம்மல் இருங்கய்யா, சண்டை வச்சுக்காத.
ஏய் என்ன என்ன அடிச்சிருவேன்? ஏய் என்ன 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 என்ன? ஏய்
என்னையா வீட்டுல சண்டை போடுறியா? போயா.
ஆமா அப்படியே சண்டை போடுவேன். என் மடுக்கோட
ஐயா வீட்டுல வந்து படுத்துட்டான் இவன், என் வீட்டுல வந்து படுத்துட்டான். ஐயோ என் வீடு திருட பூந்துட்டான். திருட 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 பாருங்க, என் வீடு வந்து பூந்துட்டான்.
ஏய் போயா
ஏய் போமா போ.
போயா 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 போயா
இந்த ஏயா பாரு போங்க.
ஏய் என்னம்மா
போயா போயா.
என்னம்மா?
என்னையா?
ஏ அங்க பாரு, ஃபர்ஸ்ட் உன்னோட பிள்ளை பாரு, சும்மா வீடு வீடா சுத்திட்டே இருக்குது.
ஏ போயா எங்க அக்கா கிட்ட சண்டை போட்டீங்கன்னா பாத்துக்கோ.
நான் எங்க போகிறது?
போயா இருக்கோம்.
ஆமா உன் அக்கா இல்லாம என்கிட்ட வந்து சண்டை போட்டுக்குது.
நீ எதுக்குயா?
யோ வாய் மூட்டு போயா.
போயா இருக்கோம்.
நீ கிளம்புமா.
போய்
ஏய் என்னையா பிரச்சனை உனக்கு? என்னையா அடுப்பு போட்டுருக்குற?
போயா இருக்கோம். எங்க அக்கா கிட்ட தான் நீ போயா.
என்ன என்ன இதெல்லாம் ஒரு வீடா?
ஏ போயா, இல்லைன்னா உன் வீட்டை கட்டி விட்டுருவேன்டா.
இதெல்லாம் ஒரு வீடா? வீடா?
நீ இங்கே இருக்கணும் சரியா? யார் வீட்டுக்கும் போனா திருடன் வந்து உன்னை பிடிச்சிட்டு போயிடுவான் சரியா? அங்க அதுக்காக தான் அக்கா உனக்காக உனக்கு பார்க்கெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன் சரியா?
சரி நாளைக்கு காலைல பார்க்கலாம். இப்ப போய் படுக்கலாம். நான் படுக்கணும். ஏமா கொஞ்சம் சாய் சத்தம் போடாம இருங்கம்மா, தூங்க வேண்டாம்மா நானு.
ஃபர்ஸ்ட் நீ சத்தம் போடாம இருமா.
யோ இவனுக்கு என்னையா பிரச்சனை? வாய மூடிறியா?
எவன் உனக்கு என்னமா பிரச்சனை?
சோ இந்த ஆள் என்ன இப்படி பேசிட்டே இருக்கான்? தூங்க போறச்சை.
ஐயோ, நம்ம என்ன இப்படி பேசிட்டு இருக்கிறாங்க? நான் தூங்க போறேன்.
இப்ப தெரியுது இவன் பொண்டாட்டியா ஓடுனான். இப்ப பேசிட்டே இருக்கிறது இவன் பொண்டாட்டி ஓடுறான்.
அம்மா, என் பொண்டாட்டி பத்தி எதுக்கு நீ இழுக்கிற?
யோ அப்படியே இல்ல உன் பொண்டாட்டி
அம்மா, என் பொண்டாட்டி பத்தி பேசினா எனக்கு கெட்ட கோவம் வந்துடும்.
ஏய் உனக்கு கோவம் வரட்டி, உனக்கு எங்கே கோவம் வருது? உன் பொண்டாட்டி பத்தி பேசுவ, எல்லாத்தையும் பத்தி பேசுவேன்டா.
ஏ, அப்ப நானும் உன் புருஷனை பத்தி பேசட்டா? உன் புருஷன் எங்க?
வாய மூடிட்டு இருடா, வாய மூடிட்டு. உனக்கு ஒரு சமைக்க தெரியல, சமைக்க தெரியாம அடுப்படுத்து வெளியே வச்சு தூங்காத பாரு, ஆளை பாரு.
ஆமா, நான் ஆளுதான். நீ என்ன பேயா?
யோ, போயா, போயா.
ஏ, என் மேல எதுக்கு, என் வீட்டு மேல எதுக்கு நீ வீசுற? எல்லாத்தையும் உன் வீட்டு மேலேயே வச்சுக்கலாம்.
லைட் ஆஃப்.
ஆமா,
ஓய், இங்க வா, வாத்தங்க, வா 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 ஓய் வா
என்ன சவுண்ட் கேக்குது?
என்ன
வா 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 வா, இங்க வா, இங்க வா. கூ கூ.
ஐயோ என்ன சும்மா விளையாடிட்டு இருக்குது?
தெரியலம்மா, நம்மளும் போய் விளையாடலாமா?
ஏன் இதே நைட்டு விளையாண்டு இந்த பொம்பளை. ஏம்மா வாய் கொஞ்சம் மூடிட்டு விளையாடுங்கம்மா.
ஆமாம்மா.
பத்து நீங்க படுத்து தூங்குங்க. என் புள்ளைய நான் மட்டும் தானே வளர்க்குறேன், போங்க.
ஏன் இந்த பொம்பளை என்ன கால் விளையாட நைட்டு விளையாண்டு இருக்குது?
அதான் தெரியல.
ஐயோ ஒருவேளை பேய் பிடிச்சிருக்குமோ? ஐயோ அது கொஞ்சம்
ஐயா, இந்த பொம்பளை தூங்கிடுச்சு. இவளை அப்படியே விளாண்டே இருக்கட்டும். இந்த பொம்பளை இருக்கிற எல்லா திங்ஸும் நம்ம.
என்ன இவ்வளவு பெரிய வாய் சத்தம் அடிக்கிறது? யார் கொட்டாய் விட்டாங்க? இந்த ஆளா? ஐயோ பத்து மணி வாய் வலிக்குது. நாய் வேற என்ன கத்துறது தெரியல. இவ வாய் கேட்டு நாயே பயந்துருச்சு போல இருக்கு. ஐயோ நேரமாச்சு எனக்கு. ஐயோ காஃபி வேற போடணுமே, எப்படி போடுறது? ஐயோ போ, ஐயோ பால் வேற.
ஐயோ, இப்போதான் நிம்மதியா தூங்கணும்.
ஓகே ஐயோ பல் விளக்கணுமே. போ. ஐயோ இங்க துப்பிடுவாங்க. போ.
ஏம்மா, என் வீட்டு மேல துப்புவியா?
ஐயோ சாரி. ஐயோ என்ன இப்படி பண்றா? போ. ஐயோ
அப்பாடா, ஒரு காஃபி குடிச்சாலும்.
ஆண்டி, காஃபி போட்டீங்களா?
இல்ல தம்பி, பால் டாய் கொடுங்க. வேணுமா தம்பி?
எனக்கு கொஞ்சம் தாங்க ஆண்டி.
வேணுமா?
தண்ணி நல்லா வச்சு பால் டீ நல்லா தான் தம்பி. சக்கரை கரெக்டாக இருந்தா
ஆண்டி சக்கரை பத்தல.
கொஞ்சம் நேரம் தர தம்பி, மிக்ஸ் பண்ணிக்கோ.
ஆ
ஐ, டீ தராங்கன்னு நினைக்கிறேன். ஆண்டி டீ இருக்குதா?
இல்ல பாப்பா,
உங்களுக்கு டீ வேணுமா? சூடான காபி டீ. உனக்கு
நான் தான் இப்போதான் அடுப்புல இருந்து எடுத்து சூடாக தான் இருக்கு.
உனக்கு தம்பி
நல்லாவே இல்லை காப்பி.
வேணுமா? என்ன
தம்பி இதை கழுவி தம்பி, நீ குடிச்சிங்க.
ஏய் நான் குடிக்கவே இல்ல.
தம்பி?
ஐயோ இதெல்லாம் அப்புறம் கழுவிக்கலாம்.
காலையில எழுந்திரிச்சாச்சு, இனி ஜிம் ஸ்டார்ட் பண்ணு.
நானும் கொஞ்சம் ஹைட் ஆகணும். ஓ யா
ஏய் என் வீடு ஏன் உடைக்கிற? ஏய் என்ன பண்ற நீ?
எம்மா தொங்கிட்டு
நீ தொங்க என் வீடு வருது போயா.
அம்மா
யாரு?
ஐயோ என்னோட காம்பவுண்டே தட்டிட்டு இருக்கியா?
அம்மா ஜிம் எல்லாருக்குமே ஒண்ணுதான்.
எல்லாத்துக்கும் ஒண்ணு எதுக்கு என் காம்பவுண்ட் விளையாடுற? போய் அங்க போய் விளையாடு, போய் போ.
ஆ
ஐயோ குளிக்கணுமே. ஐயோ ஆஃபீஸ் வர நேரமாச்சு. இப்போ துணியெல்லாம் போட்டாச்சு. அப்பா, இப்பதான் நல்லா இருக்குது.
ஐயோ, எல்லாத்தையும் ரெடி பண்ணு. ஆண்டி ஆண்டி, எங்க வீட்ல அந்த குட்டி பொண்ணு உங்க வீட்டுக்கு வந்துச்சுன்னா, அந்த குட்டி பொண்ணுக்கு இன்னைக்கு பர்த்டே, வீட்டுக்கு வந்துருங்க.
ஆ ஆமா ஆமா. ஓ அப்படியா, சரிங்க.
ஆ இன்னைக்கு இன்னைக்கு ஆ இன்னைக்கு சிக்கன் பிரியாணிலாம் இருக்கு.
எப்போ வருதுங்க? ஓகே மதியானமா? ஐயோ சூப்பருங்க, நான் கண்டிப்பா வந்துடுறேன்.
ஆ கேக்கு, Cup cake.
ஓ சரிங்க, தேங்க்ஸுங்க thanks. நான் போய் வண்டிக்கு வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ பாய். கேண்டி இருக்கா, பர்கரு, அப்புறம் கேக்கு. ஆ கேக்கு இங்கே இருக்குது.
ஐயோ எதுக்கு நம்ம வீட்டுக்கு வரோம்? அந்த பொம்பளை வீடு தான் கூப்பிடுச்சுல. Tick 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 tick.
யார் வந்து போகிறேன்? ஆ வாங்க வாங்க வாங்க.
ஆ வாங்க வாங்க. எங்க பாப்பா எங்க?
பாப்பா கொஞ்சம் கோவிலுக்கு போயிருக்கிறா. ஆ வந்துடும்.
ஓகே ஓகே. எங்க உட்காருதுங்க?
ஆ இங்கே உட்காந்துருவாங்க சோஃபாவில் உட்காந்து.
ஐயோ சூப்பர் இது. ஓகே. ஓ இதுல படுத்து விளையாண்டுருப்பீங்களா?
ஆ
ஜாலியா இருக்குது. பேசாம தினமும் இங்கே வந்துடலான்னு தோணுது.
ம் என்ன பர்கர்?
ஐயோ வா பார்க்கா. ஆண்டி இதென்ன இந்த கடிக்க மாட்டேங்குது? ஓ தட்டா? அப்பா.
நெக்ஸ்ட் இருங்க, French fries.
ம். Wow, எனக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரொம்ப பிடிக்கும். ஆண்டி ஒரு ஜூஸ்னா தாங்க ஆண்டி.
ஆ என்னங்க தம்பி தம்பி இங்கே வா.
அப்பா
என் பிள்ளை இன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு சும்மா சும்மா வந்துட்டு இருந்துச்சு அந்த பொண்ணு. இன்னைக்கு பர்த்டே அந்த பொண்ணுக்கு.
ஆமா
வாங்க வாங்க,
சரி இருங்க வரேன்.
அந்த பக்கம் வாங்க.
ஆண்டி இந்த பார்க்கெல்லாம் இருக்குது, நான் விளையாட்டுதா?
நீங்க ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு எப்படி வேணாலும் அம்மா அந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்குது, இல்லைன்னா உன்னை கொன்னே அந்த பக்கம்.
Aunty biryani aunty.
பிரியாணியா?
சரி, எனக்கும் ஏதாவது ஸ்பூன் சாப்பிடலாம்.
பிரியாணி நான் சாயந்தரம் அப்புறம்
ஐயோ
சாப்பாடு ஏதாச்சும் இருக்குதா ஆண்டி?
சாப்பாடு எதுவும் இல்லை தம்பி, சாயந்தரம் தான் வைக்கணும். இந்தா
சரி, ஏதாவது சாப்பிட்றதுக்கா ஏதாச்சும் இருக்குதா?
இந்தா,
இதெல்லாம் தட்டு தனியாக இது தனியாக தராங்க.
இது ஓப்பன் பண்ணி சாப்பிடணும். சரி, காசு கொடுங்க.
காசா?
சரி, இப்படிதான் கொடுத்தீங்களா?
காசு
சரி,
அக்கா நீங்க என்ன சொன்னீங்க? உங்க பிள்ளைக்கு பிறந்த நாள் கூப்பிட்டீங்க.
என்ன சாப்பிட்டு மட்டும் போய் அப்படியே விடுவேன்னு நினச்சிங்களா? மொய் வச்சுட்டு போங்க,
ஐயோ காசு இல்லையே.
காசு எடுத்துட்டு வாங்க.
நல்ல வேலை.
சரி, உங்ககிட்ட இது காடா இருக்குதா?
ஆண்டி உங்க சாப்பாடு நல்லாவே இல்லை ஆண்டி, காசு தர முடியாது போங்க ஆண்டி.
ஆமா ஆண்டி, நல்லாவே இல்லை ஆண்டி, தட்டு நல்லா இல்லை, போங்க நான் போறேன்.
இதுக்கு ஒரு வீடு ஒரு இதுப்ப இதுக்கு நான் ஏன் வீடு சமைச்சிருப்பேன்.
ஆமா
ஏய் குடு தம்பி.
போய் இதோ
ஏய் ஏய் சண்டை போன பாரு, குடி அந்த பக்கம்.
தம்பி டீ வேணுமா தம்பி?
இனிமேல் என் வீட்டுக்கு வரீங்களா? வாங்குறதுக்கு இருக்கு பாருங்க.
நான் தாங்க ஆண்டி. நான்
ஏய் ஏய், என் கொக்கு வேஸ்ட் பண்ணாத.
என்ன என்ன
ஆ?
டீ.
டேய், என்ன பண்ணி வச்சுக்கிறீங்க? இது என்னது இது?
ஹலோ, இங்க இந்த ஸ்விம்மிங் பூல் பிரியாணிக்கு புதுசா வந்திருக்கீங்களா?
ஆமா, உங்களுக்கு உங்களுக்கு இடம் இருக்குது.
ஆமாங்க, உங்களுக்கு இடம் இல்லைங்க.
இதோ இந்த இடம் வச்சுக்கோங்க.
இதான் உங்க வீடு, இதுதான் தங்கணும் நீங்க.
இந்த அட்டை பெட்டியில வந்து உங்களுக்கு வந்து நிறைய சூஸ் இருக்குது. நீங்க இங்க வச்சுக்கலாம், இங்க வச்சுக்கலாம், இங்க வச்சுக்கலாம்.
ஆமா ஆமா
இதுக்கும் மேல வேணும்னா இந்த தொட்டிக்குள்ள இறங்கிக்கலாம்.
சரி ஓகே. இதுக்கு மேல நீங்க வர காசு கட்டணும். ஒரு ரெண்டு லட்சம் கட்டுங்க. அப்புறம் வந்து எங்களுக்கு நீங்க காசு கொடுக்கணும், ஒரு ஒரு லட்சம் தரணும்.
ஆமா, ஒரு லட்சம் தருவானே.
ஒரு லட்சம், ஒரு லட்சம், மூணு லட்சம், மூணு லட்சம், ரெண்டு லட்சம், மொத்தமா சேர்த்து அஞ்சு லட்சங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நாங்க மூணு பேரு தான் இந்த இந்த சைட்டுக்கே ஓனரு.
ஆமாங்க.
ஆ, அப்புறம் வேற என்னது? ஆ.
வேற உங்களுக்கு ஏதாவது வேற கான்டாக்ட் வேணும்னா நீங்க வெளியே போய் கேட்டுக்கோங்க, இங்க வராதீங்க.
ஆமா, அதுக்கப்புறம் இவங்க தான் இதோட கோஆர்டினேட்டர்.
ஓஹோ. ம். ஆ.
கோஆர்டினேட்டர் இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு சின்ன கோஆர்டினேட்டர்.
ஆ. ஓ, இது ஒரு கோஆர்டினேட்டர்.
ஆமா, இது வந்து இந்த வீட்டுல வந்து நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. வேற home வந்து யாராவது அடிக்கணும்னா இது
ஏய் ஏய், அது யாரோ கொக்கு, நான் வளர்த்திட்டு இருந்த கொக்கு.
அதுக்கப்புறம் ஹைட் ஏத்தணும்னா
எனக்கு வந்து இப்போ எல்லாத்தையும் போட்டு அடி அடின்னு அடிக்கணும்னு தோணுது. என்ன பண்ணலாம்?
அப்போ எல்லாரும் எந்திரிச்சு ஓடணும்.
எப்படி கிடைச்சிருச்சு? இப்படி வாங்க, ஒழுங்கா வந்து திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வீடு வாசல் கூட்டுங்க.
மாட்டோம்,
எனக்கு இந்த அட்டைப்பொட்டி ரூமா உங்களுக்கு. வாங்க வாங்க. எல்லாம் நல்லா ஜாலியாக விளையாடியாச்சு இல்லை? போதும், நீ எடுத்து வைங்க, எடுத்து வை.
முடியாதே.